Welcome back to Venkat95 views. இப்போ லைவ் அப்டேட்டில் பார்த்தீங்கன்னா
சாண்ட்ராவோட ஃபேமிலி தாங்க உள்ளே வந்தாங்க. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க லைவ்ல. ஆனால் நம்மளுடைய பார்வையில் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம சொல்ல வேண்டியது கடமையாக இருக்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பட்டனை ஆன் பண்ணி விட்டுடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி சாண்ட்ராவோட குழந்தைங்க வந்தப்ப Divya காட்டின வன்மத்தை தாங்க பார்க்க போகிறோம். குழந்தைங்கன்னு கூட பார்க்காம வன்மத்தை காட்டி திரும்பவும் அவங்களே பல்பு வாங்கின கதையை தான் நம்ம வீடியோவில் இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சாண்ட்ராவோட பிள்ளைங்க குழந்தைங்க வந்துச்சுங்க, ட்வின்ஸ் பேபி ரெண்டு பேரும். அவங்க என்ன சொல்கிறது, ரொம்ப க்யூட்டு. நாங்கள் கூட என்னமோ நினச்சோம் சைலண்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். செம்ம சூப்பர் ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. இதில் வந்ததையுமே அந்த குழந்தைங்க பார்த்தீங்கன்னா நிறைய தேடினது பார்த்தீங்கன்னா பாருவை தான் அட்ரஸ் பண்ணுது. நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த குழந்தைங்களுக்கு இருக்கிற அந்த மெச்சூரிட்டி கூட அவங்க அப்பா அம்மாவுக்கு இல்லை. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவுக்கு இல்லைன்னு தான் சொல்லலாம்.
பிரஜனுக்கு இல்லைன்னு தான் சொல்லணுங்க.
ஆமாம், அதை நம்ம லேட்டராக பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த Divya என்ன பண்ணுறாங்க, அந்த குழந்தைங்க கிட்ட வந்து வாண்டடாகவே போய் போய் தூக்கி தூக்கி மடியில் உட்கார வச்சுக்கிறாங்க. அந்த குழந்தைங்க பாரு கிட்ட தான் அட்டாச்சாக வந்த உடனே பாருவை பார்க்குதுங்க. வந்து ஃபஸ்ட்டு கொஷினே வந்து இந்த அண்ணா தானே சபரி தானே பாருவை வந்து கண்ணில் அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சபரியை பார்த்தாலே பயப்படுதுங்க, அப்படி சொல்லுதுங்க. அப்போ அந்த பிள்ளைங்களுடைய மனசெல்லாம் பாதித்த விஷயம் எப்படி அது வெளியில் வந்து ப்ரொஜெக்ட் ஆயிருக்குது. இப்போவாது சபரிக்கு உணர்ந்திருப்பாரு. சபரிக்கு சப்போர்ட் பண்ணாங்கல்ல அன்னைக்கு கனி, அவங்களும் உணர்ந்திருப்பாங்க. விக்ரம் மேன் ஹேண்டிலிங் பண்ணலான்னு சொன்ன விக்ரமும் உணர்ந்திருப்பா. அரோரா சப்போர்ட் பண்ணாங்க, அரோராவும் உணர்ந்திருப்பாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அமித் கூட சொன்னார் ஷூ போட்டுட்டு வந்திருக்கலாமே. ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் சரியான செருப்படி மாதிரி இருந்ததுங்க. அந்த இடத்துல எல்லாருமே சைலண்டாக போய் உட்காந்துட்டாங்க. ஏன்னா அந்த பிள்ளைங்க வந்து பாரு கூட தான் விளையாடுறாங்க. ஸோ பார்வதி எப்பவுமே பார்த்தீங்கன்னா கிட்டு மாதிரி தான், நிறைய இடத்துல அமித்தே அதை சொல்லியிருப்பாரு. ஸோ அப்படி தான் விளையாடிட்டு இருக்காங்க. இதில் இந்த Divya வந்து என்ன பண்ணுறாங்க, சபரியோட இந்த பிள்ளைங்க விளையாடும் போது இந்த பிள்ளைங்க கால் தூக்கி எட்டி ஒரு ஹிட்டு கொடுக்கலாம், ஏன்னா நீ தானே அக்கா பார்வை வந்து அடிச்சிட்ட அப்படின்றதுக்கு அதுங்க ஒரு ஆக்ஷன், குழந்தைங்களோட விஷயம் அது. இதில் வந்து Divya வந்து ரொம்ப நல்லவளாமா. என்ன பண்ணுறாங்க வந்து அதுப்பெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா அப்படின்ற மாதிரி ஒரு நல்லவ மாதிரி ஒரு ப்ரொஜெக்டை அங்கே கொடுத்துட்டு, அதே Divya உள்ளே வந்து அந்த குழந்தைகிட்ட போயிட்டு நீங்கள் உங்களுக்கெல்லாம் யாரை எங்களெல்லாம் பிடிக்கும் அப்படின்னும் போது, உன்னை எனக்கு பிடிக்காது, நீ தானே எங்கள் மம்மி கிட்ட வந்து ரொம்ப சண்டை போடுவ அப்படின்னு டைரெக்டாக மூஞ்சில் அடித்த மாதிரியே பல்பு கொடுத்த விஷயம் ரொம்ப சூப்பராக இருந்தது. அடுத்தது மிஸ்ஸு அப்படின்னு வச்சுட்டு விளையாடுற அந்த ஒரு இதுல பார்த்தீங்கன்னா சும்மாட்டே இவெல்லாம் வாண்டடாக போயிட்டு எனக்கு வயிறு வலிக்குது மிஸ் அப்படி சொல்லும் போது ஏது போ பாத்ரூம் போ அப்படின்னு முகத்தில் அரைஞ்ச மாதிரி சொன்னதாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் அந்த குழந்தைங்கிட்ட பல்பு வாங்குற. அப்போ இதுலேருந்தே தெரியுது Divyaவை யாருக்குமே பிடிக்கல, அவள் வந்து ஒரு இரிட்டேட்டு, அவள் வந்து ஒரு போலியாக இருக்கிறான்றது குழந்தைங்களுக்கு தெரிந்த அறிவு பிரஜனுக்கு தெரியலன்னு தான் இந்த இடத்துல சொல்ல வரோம். பிரஜன் வந்து சாண்ட்ரா கிட்ட பேசுறத காட்டுறாங்க. பிரஜன் சொல்றாரு, பாரு தான் உங்ககிட்ட கேம் விளையாடுறா, Divya நல்லவ, என்னத்த சொல்றது, ஏன்பா உனக்கு தான் விளையாடவே தெரியல, உனக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லைன்னு தான் உன்னை ஃபர்ஸ்ட் வெளியில அனுப்பிட்டு சாண்ட்ராவை உள்ள உட்கார வச்சிருக்காங்க. இதுல இருந்தே உன்னோட நாலேஜ் எந்த அளவுக்கு இருக்குது, உன்னோட கேம் நாலேஜ் இல்லைன்னு தான் பிரஜனுக்கு நம்ம இந்த இடத்துல சொல்றோம். இப்போ நல்லா விளையாடுற சாண்ட்ராவையும் நீ வந்து குழப்பிட்டு போயிட்டல்ல. அது மட்டுமா, திரும்பவும் பாருங்க, அந்த குழந்தைங்க கிளம்புறப்ப கூட பாரு பாருன்னு பார்வை தான் தேடுதுங்க, பார்வை மிஸ் பண்ணுவேன்னு சொல்லுதுங்க. அம்மாவுக்கு ஈக்குவலாக அந்த இடத்துல ஜாலியாக தன் கிட்டு மாதிரியே நினச்சிட்டு அதுங்க ப்ளே பண்ணுதுங்க.
இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சபரிநாதனை வந்து பாரு வந்து எவ்வளோ வந்து அந்த பிரச்சனையை எவ்வளோ சார்ட் அவுட் பண்ணான்றது தான் இம்பார்ட்டண்ட்டுங்க.
செம்ம, அதை நிஜமாக சொல்லியே ஆகணுங்க. இப்போ சபரியை வந்து விளையாடும் போது அந்த Divya வந்து இப்படி மேனிப்புலேட் பண்ணி வேற மாதிரி திரிச்சு பேசுகிறாங்க. அதாவது அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா அண்ணாவை அப்படின்றாங்க. அந்த இடத்துல பாரு வந்து வன்மத்தை தொடராம அந்த பிள்ளைங்க மனசுல அந்த சந்தேகம் இல்லாம இவங்க வந்து கேஷுவலா அது அவங்களோட இயல்பாவே இருக்கு போல இருக்கு நம்ம பாருக்கு. அப்படிலாம் இல்லைம்மா, அந்த அண்ணா தான் என்ன அடிச்சுட்டாங்க, பரவாயில்ல டிஷ்ஷும் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சபரியோட முதுகுல போயிட்டு சும்மா ரெண்டு தட்டு தட்டுற மாதிரி தட்டினதையும் அந்த குழந்தையும் வந்து தட்டிட்டு அந்த பிரச்சனையை அங்கேயே கட் பண்ணி விடுறது தான்.
அதுக்கப்புறம் தான் சபரியோட நல்லா விளையாடிச்சுங்க பிள்ளைங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சபரியோட செம்ம அட்டாச்மெண்ட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருந்ததுங்க. பயப்படவே இல்லைங்க, இதை சொல்லியே ஆகணும். Divya வந்து பிடிக்கலன்னு சொல்லிச்சு பாருங்க, அந்த பொண்ணு குழந்தை வந்து உங்களை பிடிக்காது அப்படின்னு சொல்லும் போது, எங்கள் அம்மாட்ட சண்டை போடுறீங்கன்னு சொல்லும் போது உடனே நானா சண்டை போடுறேன், உங்க அம்மா தான் சண்டை போடுறாங்க, இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு குழந்தைன்னு கூட பார்க்காம வன்மத்தை காட்டுற Divya அந்த குழந்தைய கூட்டிட்டு வந்து நிக்க வச்சு அதுக்கிட்ட வந்து கான்வர்சேஷனை தொடங்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தான் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டாங்க. உடனே அரோரா அவங்க கேங்கு சுபிக்ஷாலாம் உடனே அந்த குழந்தை அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுச்சுங்க. அப்போ இந்த வன்மத்தை காட்டுற Divya பார்வை வந்து வன்மம்னு காமிக்க ஒரு ட்ரை பண்ணா, நீ இங்கேயும் பல்பு வாங்கிட்ட Divya அப்படின்னு தான் சொல்ல தோணுச்சு.
இல்லை யாராண்ட
அடுத்தது இந்த இவங்கெல்லாம் கிளம்புறப்ப சாண்ட்ரா என்ன பண்றாங்க, அந்த குழந்தைங்களை வந்து பார்த்துட்டு அழுதுட்டு இருக்காங்க கட்டி பிடிச்சி. உடனே இவங்க சொல்றாங்க, ஒன்றும் இல்லைம்மா, 1 2 3 4 5 டேஸ்க்குள்ள மம்மி வந்துருவாங்க அப்படின்னு நீங்க வருவீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏ எவ்வளோ உனக்கு வன்மம், ஏற்கனவே பிரச்சனை இப்படித்தான் ஒரு திருட்டு கேம் விளையாடி ஒரு கேவலமான அண்ணன் தங்கச்சின்னா எவ்வளோ ஒரு உயர்ந்த ஒரு இது தெரியுமா, அப்படி விளையாடி அந்த பிரச்சனை வந்து வெளியில அனுப்புனீங்க Divya.
எவ்வளோ
இன்னும் சாண்ட்ராவையும் வெளியில அனுப்பி நீங்க வந்து ஒரு விளையாட்டு, அதுவும் குழந்தைங்களை வச்சு நீங்க ப்ளே பண்ற பாருங்க உங்களோட வன்மம். நீங்கள் அந்த விக்ரம் அரோரா நீங்கெல்லாம் ஏன் இவ்வளோ வன்மமாக இருக்கீங்க, மாறவே மாட்டீங்களா, குழந்தைங்களுக்கு இருக்கிற அறிவு கூட உங்களுக்கு இல்லையா அப்படின்னு கேட்க தோணுச்சு. மக்கள்கிட்ட இதை அடையாளப்படுத்தியே ஆகணுன்றதுக்கான வீடியோ தான் இது. இன்னும் ஒவ்வொருத்தரோட முகத்திரையும் இன்னைக்கு நிறைய நடந்துச்சு. காலையில இந்த பாரு கம்ருதீனுக்கான நிறைய விஷயங்கள்லாம் நடந்தது. அது நம்மளோட பார்வையில உங்களோட பகிர்ந்து கொள்ள நாங்கள் ரொம்ப ஆசையா இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.